குயிலே குயிலினமே அந்த எசையா கூவுதம்மா.
ஹீரோ, வில்லன், காமெடியன் என பல கதாபாத்திரங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் முக்கிய இடத்தை பிடித்தவர் தான் நடிகர் நாசர். பேட்டி ஒன்றில் பங்கேற்ற நாசர் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களும் மற்றும் சினிமா அனுபவங்களையும் பகிர்ந்துள்ளார். அதில் அவர், நான் சினிமாவில் நடிக்க வர வேண்டும் என்ற பெரிய எண்ணம் கிடையாது. ஆனால் சூழ்நிலை என்னை மாற்றிவிட்டது. என் அப்பாவிற்கு நான் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. என்னுடைய மூக்கு கிளிமூக்கு போன்று இருக்கிறது என்று பலரும் கூறியுள்ளனர். மேலும் நான் பள்ளியில் படிக்கும் போது என்னை கிளிமூக்கு என்றுதான் அழைப்பார்கள். அது மட்டுமின்றி என்னுடைய நெத்தியும் பெரிதாக தோற்றமளிக்கும். இதனால் எனக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமானது. படவாய்ப்பு தேடக்கூட தயங்கினேன். இயக்குனர் பாலச்சந்தர் சார் தான் திரைத்துறையில் வாழ்க்கை கொடுத்தார் என நாசர் கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நடிகராக வலம் வருபவர் நடிகர் நாசர். இவர் சமீபத்திய பேட்டியில் சொந்த விஷயமாகட்டும் தொழில் சார்ந்த விஷயமாகட்டும் சம்பந்தப்பட்டவர்களின் ஒப்புதல் அல்லது விளக்கம் இல்லாது தயவு செய்து தவறான பதிவு செய்ய வேண்டாம். என் மூச்சு இருக்கும் வரை நான் நடித்துக் கொண்டேதான் இருப்பேன் என்று நாசர் தெரிவித்துள்ளார்.